என் இதயத்தோடு கலந்திருக்கக்கூடிய, என் ரத்தத்தோடு கலந்திருக்கக்கூடிய, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய தூய்மை பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுநூத்தி ஐம்பத்தி மூணு எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கொடுக்கணும் அப்படின்றது இருக்கு. அரசாணையின் அறுபத்தி ரெண்டு படி கொடுக்கறதுக்கு நம்ம போராட்டத்தை அறிவிச்சிட்டோம். நம்ம அறிவிச்சு அஞ்சாவது நாடாளுமன்றத்தில் பேசி இருபத்தி நாலாம் தேதி அம்பத்தூர் டன்லப் மைதானத்துல உண்ணாநிலை போராட்டம் பத்தி அறிவிக்கிறோம். இருபத்தாறாம் தேதி தீர்மானம் வருது. இருபத்தெட்டாம் தேதி ஒரு சுற்றறிக்கை வருது நம்ம அறிவிச்ச பிறகு. அஞ்சாவது மண்டலம் வந்து பதினோராம் மாசம் வரைக்கும் நீடிக்கும் சரி சுய உதவி குழு பேர்ல. ஆறாவது மண்டலம் ஒன்பதாம் மாசம் வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம என்ன முடிவு பண்ணோம்னா, இந்த உண்ணாநிலை போராட்டம் அஞ்சாவது ஆறாவது மண்டலத்தில் இருக்கக்கூடிய சிதறி இருக்கக்கூடிய, தோண்டு போயிருக்கக்கூடிய தொழிலாளிகளை ஒண்ணு சேர்க்கிற விஷயமாவும் ஒற்றுமைப்படுத்துற விஷயமாவும் இருக்கணும்னு நம்ம விரும்பணும். அது அஞ்சாவது மண்டல ஆறாவது மண்டல தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக எங்களுடைய எங்களுடைய பெண் போராளிகள் இதை செய்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு நினைவுகிறேன். நேற்று கைதானது சரி, ஒரு பெரிய பங்கு பெண்களுக்கு இருக்கு. சரி, நடுவில் இந்த ஆண் தொழில் வந்து சேர்த்துப்போம், சூப்பரா இருக்கு. பொதுவாக இந்த சமூகத்துல பெண்கள் போராட மாட்டாங்க, பெண்கள் பலவீனமானவர்கள், பெண்கள் ஆண்களுக்கு சமம் இல்லாதவர்கள் இந்த சமூகம் சொல்லுது. நம்ம பெண்கள் பலமானவர்கள், பெண்கள் போராடுவார்கள், பெண்கள் மாற்றி அமைப்பார்கள் அப்படின்றத உறுதியா நம்பணும். நம்பினதுனாலதான் இந்த ரெண்டரை வருஷம் இங்க சங்கம் நடத்தி சம்பள உயர்வு வாங்கி இன்னைக்கு அஞ்சாவது ஆறாவது மண்டலத்தையும் அன்போடு ஒண்ணு சேர்த்துறோம்னா அது இந்த நம்பிக்கை தான் காரணம்.
தோழர்களே, உண்ணாநிலை போராட்டம் ஆரம்பமாயிருச்சு. ஆரம்பமான பிறகு தோழர் பாரதி சொல்ற மாதிரி போன போராட்டம் பதிமூணு நாள். அதுக்கு பிறகு உண்ணாநிலை போராட்டமே வேணான்ற மாதிரி ஒரு யோசனை இருந்தது. என்னன்னா, எனக்கு நான் தொடர்ந்து கூட்டங்களை சொல்லிட்டே தான் வந்தேன். ஒரு ஒன்றரை வருஷமா சொல்றோம், நாற்பது நாற்பது இடம் கிடைச்சதுன்னா, பலம் பெற்றாங்கன்னா கண்டிப்பா தூய்மை பணியாளர்கள் தனியாருக்கு விடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இப்ப நாற்பது நாற்பது ஜெயிச்ச உடனே அந்த கவலை எனக்கு அதிகரிச்சிருச்சு. அஞ்சாவது ஆறாவது மண்டல தீர்மானம் போட்டதுன்னு அன்னைக்கு நைட்டே தூக்கம் வர சுத்தமா. அப்ப நம்ம பதில் வேணியா நம்ம உடலையும் உயிரையும் உட்கார்ந்து உட்கார்ந்தோம்னா தொழிலாளிங்க ரொம்ப நம்பிக்கை பெற்று எழுந்து நிற்பாங்கன்னு நான் நினைச்சேன். சங்கம் நினைச்சது, என்னை விட பெரியது சங்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சங்கம் நினைச்சது, நானும் நினைச்சேன். அந்த நம்பிக்கை வீண் போகாம நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்தீங்க. ஒன்னாம் தேதி ஃபர்ஸ்ட் நாளே உடம்பு ஒரு உலுக்கி இருந்துச்சு. ஒன்னாம் ஆச்சு இல்லையா? ரெண்டாவது நாள் உழுக்கோ உழுக்கு. இப்ப வெளியில காட்ட முடியாது இல்ல, நம்ம உடம்பு பிரச்சனை நமக்கு. ஆனா அவங்க நீங்க வந்துட்டே இருந்தது இருக்குல்ல, ஒரு ஒரு தொழிலாளிகளும் வந்து நிற்கும் போது நானும் ஒரு மணி ரெண்டு மணி நிற்கும் போது கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு ஒருத்தர் வரும்போதும் அது ஆப்பிள் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், குளுக்கோஸ் மாதிரி உடம்புல ஏறிட்டே இருந்துச்சு. பலமா உங்க முகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய கவலை, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய அன்பு, உங்க முகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் ஒரு மிகுந்த பலத்தை வந்து எனக்கு கொடுச்சு. நேற்று எல்லாத்தையும் தாண்டி சென்னை மாநகராட்சி ஒரு அதிர் அதிர்ந்திருக்குன்னா நீங்க பதறி போயிருக்காங்கன்னா நம்ம போராட்டத்தை காரணம். நான் நிஜமா தான் சொல்றேன், சென்னை மாநகராட்சி அதிர்ந்து தான் போயிருக்கு. எல்டியூசின்ற பேரை கேட்டா அதிர்ந்து போயிருக்கு. அவங்களுக்கு ஒரு கவலை வந்திருக்கு. ஏதோ ஒரு வகையில மாசத்துக்கு இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் போட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கு பேரம் பேசி அர்பேசருக்கும் ஸ்மித்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சோம். கான்ட்ராக்டருக்கு எப்படியாவது கொடுத்தா வேலை இருக்குன்றதுக்காக போயிடுவாங்கன்னு நினைச்சோம். இந்த ஏழாவது மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த பேய் பிசாசு பூதம் அதான் நினைக்கிறேன், எப்படியோ அஞ்சாவது ஆறாவது மண்டலத்துக்கு வந்திருக்கு அப்படின்ற கவலை அப்படின்னா எளிய மக்களுக்காக நிற்பது, எளிய மக்களுக்காக செய்வது அப்படின்றதுல எவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்காங்க ஆட்சியாளர்கள். கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து அத்தனை பேரும் நான் உங்கள் சேவகன், நான் வந்தா வேலை செய்வேன், உங்க எனக்காக ஓட்டு போடுங்கம்மா, அம்மா எப்படியா ஓட்டு போடுங்கம்மா, ஜெயிக்க வச்சிருமா, உங்களுக்கு எல்லாம் செய்யறமா. ஒரு எலெக்ஷன் சொல்றா, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கால் மேல கால் போட்டு கான்ட்ராக்ட்ல தூக்கி அடிக்கலாமா, எனக்கு ஆள் வேலைக்கு போட்டுக்கலாமான்ற மட்டும் நினைக்கிறாங்க. இங்க கூட சுகாதாரத்துறை தலைவர் சாந்தகுமார் இருக்காங்க. தப்பி தவறியும் மலேரியா எப்படியாவது கான்ட்ராக்ட் அனுப்பலாமா, தொழிலாளிகள் எப்படி வேலை இல்லாம பாத்துக்கலாம், அறுபது வயசு இருக்கிறவங்க எப்படி வெளியே அனுப்பலான்ற நோக்கத்தோட மட்டுமே செயல்படுறாங்க. நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பதிலா மக்கள் சேவைகளுக்கு பதிலா எப்படிலாம் காசை கொள்ளடிக்கலாம், லஞ்சம் வாங்கலாம், கட்டிங் போடலாம்ன்ற நோக்கத்தோட மட்டுமே செயல்படுறாங்க. இப்போ கெட்ட அரசியல் தான் நல்ல அரசியல் இருக்கும்ல, தப்புன்னு இருந்தா சரின்னு ஒண்ணு இருக்கும்ல, சரி நீங்க தான், சரி நம்ம தான். இப்ப அந்த விதத்துல மூணாவது நாள் போராட்டம் நீ பேப்பர்ல பார்த்துட்டு தினமலர்ல பார்த்தேன், பிரிண்ட் பேஜ், நான் ஏதோ வெளிநாட்டு போட்டோன்னு நினைச்சேன், யாருமே அதை கவனிக்கல. அப்புறம் பார்த்தா இது நம்ம போராட்டத்தினால டிராபிக் ஜாம் வந்துட்டு இருக்கு. என்ன குழுங்கு குலுங்கு. இன்னைக்கு என்கிட்ட காலையில நேற்று நைட்டு போராட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆனோன்னு ஹரிபிரசாத் தான் என்கிட்ட பேசுனாங்க, ரொம்ப கவலையோட பேசினாங்க. நாங்க முடிச்சுட்டு வருவோம்னு நினைச்சோம், முடியலையே, நாளைக்கு சைக்கிள் அடிச்சிருவாங்க. இல்லை இல்லை வேண்டாம், எல்லாம் மூணு மணிக்கு வாங்க பேசிக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம உடல் நலன் நம்ம இதெல்லாம் தாண்டி தொழிலாளருடைய நலன் முக்கியன்றதுனால நம்ம எந்த முடிவும் எடுத்தோம் கவுத்தோம்னு அறிவிக்க கூடாது. அதப்பா நாளைக்கு அவங்களுக்கு சம்பளம் மற்றதெல்லாம் பிரச்சனையாக கூடாது, நீங்க வாங்கன்னு சொன்னோம். ஹரி வந்து திருப்பி போன்ல வேணான்னு சொல்லிட்டேன். திருப்பி போன் பண்ணி சம்பளமே போனா போது, உங்களுக்கா இருக்கிற தொழிலாளி பெரிய நஷ்டம் இல்லை, நாங்க எல்லாரும் இருக்கிறோம்னு சொன்னாரு பாருங்க. சரி, இன்னைக்கு காலையில சார் நான் கூப்பிட்டு பேசினாரு. சார் என்ன சார், எப்படி சார் இருக்கு, என்ன சார் ஸ்ட்ரைக்குன்னு கேள்விப்பட்டேன் சார். நீங்க எல்லாருமே என்கிட்ட அன்போட பேசுறாங்க. அது அன்போட பேசுறாங்கன்னா அது நீங்க கொடுத்த பலம், நீங்க கொடுத்த ஒற்றுமை. இன்னைக்கு நம்ம இந்த போராட்டத்துல நான் கொஞ்சம் லைன் மாறி மாறி தான் பேசுவேன், கொஞ்சம் அலைன்மெண்ட் சரியா இல்லை. என்னன்னா இந்த போராட்டத்துல நமக்கு வந்து எப்பயுமே பார்வை தோழர் வேற தோழரா இல்லை, விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர் சமூக தோழர் சங்க தோழர், நாங்கள் எப்பயும் ஒன்றா தான் இருப்போம், கோர்ட்லையும் வெளியே இருப்போம். ஆனால் அவர் தனியாக பிரிச்சு பார்க்குறாங்க. எதிர்கட்சி துணைத் தலைவர் ஜான் கவுன்சிலர் வந்து முதல்ல பார்த்தாங்க, ஆதரவு கொடுத்தார்.
சிஐடியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர் ஆசை தம்பி, ஏஐசியுடைய கௌரவ தலைவர் எகனையப்பன் வந்தாங்க. இன்னைக்கு ஏஐடிசிலிருந்து மாநில பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் வந்தாங்க. ஏஐடிசிலிருந்து பல்வேறு சங்கங்கள் வந்தாங்க. இப்போ கூட விடுதலை சிறுத்தைகளிலிருந்து வந்தாங்க. நமக்கு வந்து எப்பயும் நம்மளோட பலமா இருக்கிற மாதிரி குருநாள ஒன்னாவது வந்த போது இப்பயும் எங்கள் அன்பிற்குரிய விசிகேனுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் தெரு திருமாவளவன் அவர்கள் நம்ம போராட்டத்தை எப்பயுமே இருப்பாரு. அவர் இப்போ ஒரு டெத்துக்கு போயிட்டு விக்கிரவாண்டி போகக்கூடிய சூழல் கடுமையான சூழல் இருந்ததுனால டெல்லியிலேருந்து வந்து அவரும் ராதாகிருஷ்ணன் கிட்ட பேசிட்டு எனக்கு தகவல் சொன்னார். இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சங்கத்தை லீட் பண்ண ஹரிபிரசாந்த் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும், பிரசாத்துக்கும், தமிழ்ச்செல்வனுக்கும், மாதவனுக்கும் பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க. நான் பேர் சொல்றதுக்கு என்னால எனர்ஜி இல்லை, ஆனா எல்லாரும் சேர்த்து கணக்கில் வச்சுக்கோங்க. உங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிய வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கி கொள்றேன். சூழல்ல தம்பிங்க கேட்கிற வெற்றி என்ன வெற்றி அப்படின்னு சொல்லி என்னன்னா, கோர்ட்ல நம்ம கேஸ் போட்டு நாளைக்கு கண்டெம்ட் வரப்போகுது. போன வாரமே ஜட்ஜ் அந்த கண்டெம்ட் பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. கார்பரேஷன்ல இருந்து அடிஷனல் செக்ரட்டரி லேபர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. இதில் பல டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்களுக்கு லெட்டர் எழுதி ஒரு தடை உத்தரவு. சிஐடி தரப்புல அரசாணை எண் அறுபத்தி ரெண்டு போட்டு அது முப்பத்தாறு போட்டு குறைச்சிட்டாங்க ஆயிரம் ரூபாய். அதுக்கு தடை உத்தரவு வாங்க. நம்ம அறுபத்தி ரெண்டின் படி சம்பளம் கொடுக்கணும் வாங்க. இப்ப நம்ம கேஸை பத்தி சொல்லாம அந்த கேஸை பத்தி சொல்லி அதுக்கு அப்பீல் இருக்கா இல்லைன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. அடிஷனல் செக்ரட்டரி பதிலே கொடுக்கல, அதான் காரணம்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க ஸ்ட்ரைக் பண்ண உடனே இங்க பதினஞ்சு மண்டலத்துக்கும் சீஃப் இன்ஜினியரா இருக்கக்கூடிய சக்தி மணிகண்டன், அப்புறம் கார்பரேஷன் அதிகாரிகள்லாம் நேரடியாக இங்க வந்து என்ன சந்திச்சாங்க. அப்படின்னா நம்ம நேற்று பேச்சுவார்த்தைக்கு போகணும்னு சொன்னபோது மேயரை பார்க்கணும், ராதாகிருஷ்ணன் பார்க்கணும், பார்க்க முடியாது, அடிஷனல் கமிஷனர் தான் பார்த்தாங்க. நம்ம பேச்சுவார்த்தை சரியாக இல்லை. ஆனா நேற்று நீங்க கைதாகி போராட்டம் நடத்தி இங்க அம்பத்தூர்ல ஸ்ட்ரைக்கும் நடந்ததுனால அவங்க எல்லாரும் இங்க வந்து பார்க்கிற சூழல் கார்பரேஷன் அதிகாரிகள் வந்தாங்க. நம்மமே வந்தா மதிப்போம், அவன் வேற எதுவும் சொல்ல மாட்டோம். என்கிட்ட பேசுனாங்க, சார் இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பதில் வரும்னு நினைக்கிறோம். நீங்க ஸ்ட்ரைக் நடக்குது, நீங்க வந்து எப்படியாவது வந்து மூணு மணிக்கு மேல தொழிலாளிலாம் வேலை செய்ய சொல்லுங்க. நம்ம சேர்மன் இல்லை, நம்ம எம்எல்ஏவும் இல்லை, நம்ம போலீஸ் அதிகாரி இல்லை, ஆனா எல்லாரையும் வேலைக்கு போக சொல்லுங்கன்னு சொல்லி கார்பரேஷன் கூடிய சீஃப் இன்ஜினியர் நம்ம கிட்ட கேட்கிற நிலைமை வந்திருக்குடா.
நம்ம சொன்னா போவோம்னா அது தொழிலாளர்களுடைய நம்பிக்கை சம்மந்தப்பட்டது. அப்ப நான் சொன்னேன், எங்க அஞ்சு ஆறுலாம் தனியார் போடணும்னு சொல்லியிருக்காங்களே, இது கரெக்ட் இல்லைங்க. அப்புறம் அவர் என்ன சொன்ன, சார் இதை சொல்லிட்டா மட்டும் போதுமா சார், பல ப்ராசஸ் இருக்கு சார், கொஞ்சம் ஹிந்து பேப்பர் நேற்று பாருங்க, அவங்க கார்பரேஷன் கமிஷன் கேட்டிருக்காங்க, அவங்க நாங்கள் மற்ற சோன் எல்லாத்தையும் எல்லாருக்கும் வேலையை உறுதிப்படுத்துவோம், வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாரையும் பிரிச்சு போடுவோம்னு சொல்லியிருக்காரு. நேற்று அவர் சொன்னது கரெக்டானு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவர் இல்லை சார் பல ப்ராசஸ் இருக்கு சார் அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சார் ஒரு நாள் ரெண்டு நாள் பதில் வரும் சார். அடிஷனல் செக்ரட்டரி கிட்ட நம்ம தலைவரும் எங்களெல்லாம் வழிகாட்டக்கூடிய எஸ்கே சுரேஷ் தோழரும் போயிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடிஷனல் செக்ரட்டரி நான் லெட்டர் கொடுத்துட்டேன், என்ன தயவு செஞ்சு என்னை வந்து கண்டெம்ட்ல இழுக்காதீங்க, நீதிமன்ற அவமதிப்புல என்ன இழுக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா ரெண்டு முறை நம்ம கார்பரேஷன் கமிஷனர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு போட்டு அவமதிப்பு வழக்கு போட்டா ஜெயிலுக்கு போனோம். அந்த வழக்கு போட்டதுன்றது உழைப்போர் உரிமை இயக்கம் தான், எல்டியூசி சங்கம் தான். அந்த வழக்கு நடத்துனது நம்மளுடைய தலைவர் எஸ்கே தான். இப்போ அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க மீட்டிங்ல என் கூட பேசியிருந்தாங்க. இப்ப நான் சொன்னேன், எங்க லெட்டர் கொடுத்துட்டாங்க அவங்க. அப்படியா சார், அப்படியா சார். நான் சொன்னேன், மூணு மணிக்கு என்ன தொழிலாளிங்க பார்க்க வராங்க, நீங்க மூணு மணிக்குள்ள லெட்டர் கொடுத்துட்டா நான் தொழிலாளிகிட்ட பேசுறேன். மூணு மணிக்கு லெட்டர் கொடுப்பேன் சார். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி பேசுறவங்க சார் மூணு மணிக்குள்ள எப்படியாவது லெட்டர் கொடுத்துருப்பாங்க சார் அப்படின்னா. அப்போ இந்த லெட்டர் போய் ஹரி எங்க இருந்தாரு, லெட்டர் வந்திருக்கு, அவங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்தோம் கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டர்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாவது பத்தியில நம்ம உழைப்போர் உரிமை இயக்கம் தாக்கல் செஞ்ச வழக்கு, அதன் அடிப்படையில இந்த அடிஷனல் கமிஷனர் கார்பரேஷன் இவங்க மினிமம் வேஜஸ் என்இஎல்எம் தொழிலாளிக்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு போட்ட ஜிஓ அரசாணை அறுபத்தி ரெண்டின் படி கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நீங்க அமல்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுங்க, அந்த ஆக்ஷனை கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு அடிஷனல் செக்ரட்டரி இவருக்கு எழுதுது. என்னன்னா இந்த கடிதத்துல தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுல என்ன உள்ள சொல்றாங்கன்னா, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு வழக்கறிஞர் என்கிட்ட கேட்டிருந்தாரு கருத்து. ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நாள்? உண்ணாநிலை போராட்டத்தினுடைய முதல் நாள். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நாள்? நேற்று போய் மாநகராட்சி முற்றுகிட்டு அரெஸ்ட் பண்ண நாள். அப்ப ஒன்னு ஏழு உட்கார்ந்த பிறகு மூணு ஏழு அரெஸ்ட் ஆன பிறகு உடனடியா நீங்க ஆர்டர் போடுறீங்கன்னா நம்முடைய சக்தி எல்டிசி சக்தி, உழைப்பெருமை சக்தி.
போராடினா உண்மையா இருந்தா, நேர்மையா இருந்தா, பயம் இல்லாம துணிச்சலோட அச்சமின்றி போராடினா எந்த அதிகாரியும் ஆர்டர் போட்டு தான் ஆகணும்னு இந்த உத்தரவு ஒரு பக்கம் வந்துச்சா, இன்னொரு பக்கம் டக்குன்னு ஒரு போன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய கார்பரேஷன் கமிஷனர். அவரு, சார் நான் கார்பரேஷன் கமிஷனர் ராதாகிருஷ்ணன் பேசுறேன் சார் அப்படின்னு. ஓகே, கொஞ்சம் சார் கொஞ்சம் சைலண்டா இருங்க பேசுறாரு. சொல்லுங்க சார். சார் நான் வந்து தொழிலாளிகளா எதிராக இருக்க மாட்டேன் சார், எல்லாரும் விசாரிச்சு பாருங்க சார், நான் எதிராக நடந்துக்க மாட்டேன் சார். இந்த ஏற்கனவே கோர்ட் ஆர்டர்லாம் வந்திருக்கு, உங்க வக்கீல் உங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஒப்பீனியன் தான் சார் கேட்டேன். அடிஷனல் செக்ரட்டரி என்னோட வகுப்பு தோழர் தான் சார், அவர் ஒப்பீனியன் கொடுத்துட்டார் சார். நான் வந்து தனியா இதை தாண்டி பண்றதுக்கு விஷயம் இல்லை சார். அறுநூத்தி எண்பத்தி ஏழு எழுநூத்தி ஐம்பத்தி நாலு தானே சார், பணம் கொஞ்சம் மாறும் அவ்வளோதான் சார், மற்றபடி வேற எதுவும் இல்லை சார். நான் தனிப்பட்ட முறையில் எல்லா தொழிலாளிக்கும், அது எங்க தொழிலாளி அப்படின்னாரு ஃபர்ஸ்ட். இல்லை இல்லை சார், நம்ம தொழிலாளி சார், நம்ம தொழிலாளிக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன் சார், நீங்க வந்து இதை கொஞ்சம் யோசிங்க சார், நான் வந்து பண்ண மாட்டேன்னு சொல்ல சார், இப்பதான் சார் லெட்டர் வந்துச்சு, அந்த லெட்டரையும் நான் உங்களுக்கு கொடுக்க சொல்லிடுறேன் சார். நீங்க வந்து அவர் சில வார்த்தை சொல்ல நம்ம சொல்ல முடியாது, அவரை மரியாதை கூட நம்ம சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது வெளியில. நீங்க வந்து எனக்காக வந்து இந்த விஷயங்களை என்னோட கோரிக்கையை நீங்க கொஞ்சம் ஏற்றுங்க சார், நீங்க எப்படியாவது கொஞ்சம் போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். சரி, அவரு கேட்ட பிறகு சரி பேசுன பிறகு கடிதத்தையும் நம்ம கண்ணால பார்த்தோம். ஆனா இதுக்குள்ள உள்ள ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் இருந்ததுன்னா, தப்பி தவறி இந்த லெட்டர் நம்ம கிட்ட காட்டக்கூடாது, தப்பி தவறி நம்மோட பேசிடவே கூடாது. ஏன்னா கையில காலில் விழுந்தோ கை கட்டியோ கேட்கிற சங்கம் நம்ம இல்ல, சட்டையை பிடிச்சி கேட்கிற ஒரே சங்கம் நம்ம சங்கம். அதனால ஏதாவது இந்த லெட்டரை பத்தி அறிவிக்கணும்னா கூட நம்ம இல்லாம அறிவிக்கணுன்ற எண்ணங்கள் கூட இருந்து, ஆனா நேற்று நடந்த போராட்டமோ இன்னைக்கு நடந்த போராட்டமோ நான் சொன்ன மாதிரி சென்னை மாநகராட்சியை ஒரு அது அதிர செஞ்சு ஒரு ஊருக்கு ஊருக்கு கொடுத்து, நேற்று வரைக்கும் கார்பரேஷன் கமிஷனர் நம்ம கூட பேச மாட்டாரு, ஊர்லயே இல்லைன்னு சொன்னவங்க, யாரும் பேச மாட்டான்னு சொன்னவங்க, இன்னைக்கு அவரும் மரியாதையோட கூட்டம் நம்மள பேசியிருக்காருன்னா நம்ம ஒற்றுமைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி.
அடுத்து எனக்கு இவரோட இன்னொருத்தருடைய வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். நமது அன்பிற்குரிய தலைவரும் தோழருமான விசிக தலைவர் தொல் திருமாவளவன் கூப்பிட்டிருந்தார். இதுக்கு பிறகு பாரதி, நான் வந்து கார்பரேஷன் கமிஷனரோட பேசினேன் சார், நான் பாரதி சாரோட ஒரு பத்து நிமிஷம் பேசினேன் சார் சொன்னாரு. சொல்லி நான் எப்படியாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன் சார் சொன்னாரு. நான் சொன்னதா சொல்லி நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னாரு. போராட்டத்தை முடிவு கொண்டு வர்றதுக்கு நான் சொன்னேன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க சார் சொன்னாரு. அப்ப அதை என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்ன அவர்கிட்ட, எனக்கு அவங்க சொல்றது முக்கியம்தான், ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்க சொல்றீங்கன்றது எனக்கு ரொம்ப முக்கியம். இதை நான் தொழிலாளி மத்தியில் எடுத்துட்டு போறேன்னு நான் சொன்னேன். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் நம்மோடு இருந்திருக்கிறார். ஜிம்கானா கிளப் மெட்ராஸ்ல போராட்டத்தில் இருந்திருக்காரு. நம்ம தூய்மை பணியாளர் போராட்டம் நம்ம கூட இருப்பாரு. அவர் பேசணும்னு நான் சொல்றேன்னு சொன்னேன். தோழர்களே, இந்த விஷயம் இதோட முடிஞ்சுதா? இல்ல. எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய் நம்ம தொழிலாளிகளோட சம்பளத்துல பதினோராயிரத்தி சில்லறை இருந்தது, முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய். இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய், எழுநூறு ரூபாய் தாண்ட போதுன்னா அது கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷத்துல கோர்ட்டுடைய போராட்ட தலைவர் எஸ் கே தலைமை நடந்ததா இருக்கட்டும், டெல்லி போராட்டம் நம்ம நடந்ததா இருக்கட்டும், அதனுடைய வெற்றியாக இந்த ரெண்டே வருஷத்துல ரெண்டே வருஷத்துல பாதிக்கு பாதி சம்பளம் ஏறி இருக்குன்னா இத்தனை வருஷத்தை ஏறாத சம்பளம் உழைப்போர் உரிமைக்கு எல்டிசி கிடைச்சிருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி. நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க. எல்லா கட்சியும் எல்லா சங்கமும் நம்மளை வேடிக்கை பார்க்கறாங்க. என்னன்னா இவங்க.